சமூகம் விரும்பாத சுபாவங்கள். குறட்டை. நாள் முழுவதும் உழைத்துவிட்டு கோவில் போன்ற வீட்டுக்குள் நுழைந்து குளித்து, சாப்பிட்டு, தூங்கும்போது யாராவது ஒரு நபர் குறட்டை விடுவார். அந்த வீட்டில் தூங்கும் ஒருவரையும் தூங்க விடாமல் ஆக்கும் விஷ ஒலி. மழைத்தவளை கத்துவது போலவும் முப்பத்திரண்டு வீல் உள்ள ட்ரக் ஓடும் சத்தத்தை வீட்டினுள் லாவகமாக கொண்டு வந்து பிறரை தூங்க விடாமல் துரத்தும் சக்தி குறட்டைக்கு உண்டு. இதில் என்ன என்றால் குறட்டை விடுபவர்கள் அவர்கள் விடும் சத்தத்தை கேட்காது அழகாக தூங்குவார்கள். பிறர் தூக்கத்துக்கும் தனது ஆரோக்கியத்துக்கும் இடர் விளைவிக்கும் செயல். மூளைக்கு செல்லும் இரத்தம் அரைக்குறையாக செல்வதால் குறட்டை ஏற்படும். வலப்பக்கம் இடப்பக்கம் திரும்பி படுத்தால் குறட்டை குறைய வாய்ப்பிருக்கிறது. அல்லது மருத்துவரிடம் சென்று குறட்டைக்கு வழி காணலாம். இதில் மெல்லிய குறட்டை, அதிரடி குறட்டை என இருவகை உண்டு. மெல்லிய குறட்டை. இந்த குறட்டை உடல் மிகவும் சோர்வாக அசதியாக தூங்கும் வேளையில் வரும். இது சத்தம் குறைவாக வரும். பிறருக்கு பாதிப்பு இருக்காது. எப்போதாவதுதான் உருவாகும். அதிரடி குறட்டை ஆண்களுக்கு அதிகமாகவும் பெண்களுக்கு சற்று குறைவாகவும் இருக்கிறது. ஜெட் பிளேன் ஓடும் சத்தம் எதிரொலி கேட்க ஒலிக்கும். உடலில் ஒரு பெரிய யுத்தம் நடந்தாற்போல் இருக்கும். தினசரி ஏற்படும் ஒன்று. அநேகமாக இவர்கள் தூங்கும் அறையில் யாராலும் தூங்க முடியாது. குறட்டையை நிறுத்த வழி. ஒன்று, ஒருவருக்கு குறட்டை விடும் பழக்கம் இருப்பதை பிறர் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு, மருத்துவரை அணுக வேண்டும். மூன்று, மருத்துவர் சொல்லும் ஆலோசனையை கைக்கொண்டால் குறட்டை நிறுத்தலாம். நான்கு, தன் உடலுக்கு கெடுதி என்று நினைத்து செயல்பட வேண்டும். ஐந்து, பிறருக்கு தன்னால் தூக்கமின்மை ஏற்படுவதை நினைத்து குறைக்க செய்தல்.